ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் பேக் பார்ட் வந்து கட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பேக் பார்ட்டில் நம்ம வந்து 1 இன்ச் வந்து இறக்கம் வந்து கொடுத்துருக்குறோம். எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி வந்து கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட்டில் 1 இன்ச் நம்ம இறக்கம் கொடுத்துருக்கிறத எப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது ஃப்ரண்ட்டில் அந்த சைஸ்க்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்பாகம் வந்து எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து சரியாக தான் இருக்குது, அதில் வந்து எதுவும் பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து கட் பண்ணும்போது அதே மாதிரி ப்ளவுஸில் நீங்கள் பட்டி வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் வந்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நான் வந்து கீழே மட்டும் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் நம்மளோட ரெடி அளவு. இது வந்து ரெடி எக்ஸ்ட்ரா தையல், அதே மாதிரி இதுலேயும் ரெடி எக்ஸ்ட்ரா தையல். ஓகேங்களா? இப்போ நமக்கு இது இவ்வளோ தூரம் வந்து வருது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து அந்த 1 இன்ச் அளவுக்கு இதை வந்து அப்படியே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப நமக்கு பட்டி கொஞ்சம் பெருசாக தான் வந்து வரும். நம்ம வந்து பட்டியில் தான் வந்து இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பேக் பார்ட்டு இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப நமக்கு ஆல்ரெடி வந்து கரெக்டாக பேக்கில் நம்ம 1 இன்ச் ஏற்றுனது நமக்கு வந்து சரியாக வந்து வந்துடும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.